அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Tamil Islamic stories சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த எபிசோடில் இஸ்லாத்தின் மீது வீசப்பட்ட பெரும் புயலான ரித்தா போர்களை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி முறியடித்தார்கள் என்பதை பார்த்தோம். யமாமா போர்க்களத்தில் சிந்திய இரத்தத்தால் குரான் எப்படி பாதுகாக்கப்பட்டது என்பதையும் பார்த்தோம். இப்போது மதீனாவில் அமைதி திரும்பியிருக்கிறது. ஆனால் நண்பர்களே, அந்த அமைதி நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. இஸ்லாமிய உலகம் மீண்டும் ஒரு பெரும் சோகத்தை சந்திக்க தயாராகிக் கொண்டிருந்தது. ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உற்ற தோழர் சித்தீக் என்று அழைக்கப்பட்ட அந்த தூய தலைவர் விடைபெறும் நேரம் வந்துவிட்டது. அவர் இறக்கும் தருவாயில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்ட அந்த உருக்கமான கோரிக்கை என்ன? உமர் ரலியல்லாஹு அன்ஹு பதவியேற்றதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சென்ற இடத்திற்கு ரகசியமாகச் சென்றபோது என்ன கண்டார்? கடுமையானவர் என்று மக்களால் பயப்படப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வந்தால் என்ன நடக்குமோ என்று மக்கள் ஏன் நடுங்கினார்கள்? வரலாற்றின் அந்த நெகிழ்ச்சியான பக்கங்களை புரட்டுவோம். வீடியோவை தொடங்குவதற்கு முன் ஒரு விஷயம், மறக்காமல் நமது Tamil Islamic stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். எங்களை மேலும் சப்போர்ட் செய்ய விரும்பினால் நீங்க நம்ம சேனல் மெம்பர்ஷிப்ல இணையலாம். நீங்கள் அதில் இணைந்து எங்களுக்கு ஆதரவு தருவீர்கள் என்று நான் நம்புகிறேன். சரி, வாருங்கள், வரலாற்றின் அந்த பக்கத்தை புரட்டுவோம்.
Episode 4. அபூபக்கரின் பிரிவு, உமரின் எழுச்சி.
பெரும் கவலையும். ஹிஜ்ரி 13ஆம் ஜமாத்துல் ஆஹிர் மாதம் மதீனாவில் கடும் குளிர் நிலவிய ஒரு நாள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளித்துவிட்டு வெளியில் வந்தபோது அந்த குளிர் அவரை தாக்கியது. கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டது. உடல்நிலை மோசமடைந்தது. அப்போது அவருக்கு வயது 63. ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான அதே வயது. தனக்கான அழைப்பு வந்துவிட்டது என்பதை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உணர்ந்து கொண்டார்கள். ஆனால் படுக்கையில் இருந்த அவருக்கு தன் உயிரை பற்றிய கவலை இல்லை. அவருக்கு இருந்ததெல்லாம் ஒரே ஒரு கவலைதான். நான் இறந்த பிறகு இந்த சமுதாயம் மீண்டும் சஹீஃபா பனு சாய்தா நிகழ்வு போல தலைமைத்துவத்திற்காக சண்டையிட்டுக் கொள்ளுமோ, ஒற்றுமை சிதைந்து விடுமோ என்ற கவலைதான் அவரை வாட்டியது. அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். நான் உயிரோடு இருக்கும் போதே அடுத்த கலிஃபாவை நியமித்து விட்டு செல்ல வேண்டும் என்று தீர்மானித்தார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனதில் இருந்த பெயர் ஒன்றுதான். அது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு.
ஆனால் மக்களிடம் ஒரு பயம் இருந்தது. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற மூத்த சஹாபாக்களே வந்து, அபூபக்கரே, நீங்கள் இருக்கும்போதே உமர் மக்களிடம் கடுமையாக நடந்து கொள்கிறார். அதிகாரம் அவர் கைக்கு வந்தால் நிலைமை என்னவாகும்? நாளை இறைவனிடம் நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள் என்று கேட்டார்கள். படுக்கையில் பலவீனமாக இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கோபத்தில் எழுந்து உட்கார்ந்தார்கள். தல்ஹாவே, அல்லாஹ்விடம் நான் என்ன பதில் சொல்வேன் என்றா கேட்கிறாய்? உன் அடியார்களிலேயே மிகச் சிறந்தவரை அவர்களுக்கு தலைவராக நியமித்தேன் என்று பதில் சொல்வேன் என்று உறுதியாக கூறினார்கள். அன்னை ஆயிஷாவின் தியாகம். இறுதித் தருணம் நெருங்கியது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கடைசி ஆசை இருந்தது. அவர்கள் தன் அன்பு மகள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்தார்கள். மகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு பக்கத்தில் உனக்காக ஒரு இடத்தை நீ வைத்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எனக்கு அந்த இடத்தில் என் உயிரினும் மேலான நபியின் பக்கத்தில் உறங்க ஆசையாக இருக்கிறது. நீ சம்மதித்தால் அந்த இடத்தை எனக்கு தருவாயா என்று கேட்டார்கள். உண்மையில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த இடத்தை தனக்காக, தான் இறந்த பிறகு தன் கணவர் நபி மற்றும் தன் தந்தை அபூபக்கர் ஆகியோருக்கு பக்கத்தில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டு வைத்திருந்தார்கள். ஆனால் தன் தந்தையின் ஆசையை கேட்டதும் அந்த தாய் மறுக்கவில்லை. தந்தையே, அந்த இடத்தை நான் எனக்காக வைத்திருந்தேன். ஆனால் இன்று என்னை விட உங்களுக்கு நான் முன்னுரிமை அளிக்கிறேன் என்று மனமு வந்து விட்டுக் கொடுத்தார்கள். அதனால்தான் இன்று மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இறுதி நேரம் வந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு உத்தரவு போட்டார்கள். ஆயிஷா, என்னுடைய கஃன் துணிக்கு நான் உடுத்தியிருக்கும் இந்த பழைய ஆடையையே துவைத்து பயன்படுத்துங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அழுது கொண்டே, தந்தையே, அல்லாஹ் நமக்கு வசதியை கொடுத்துள்ளானே, புதிய துணி வாங்கலாமே என்று கேட்டார்கள். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, இறந்தவர்களை விட உயிருடன் இருப்பவர்களுக்கே புது துணி அதிகம் தேவைப்படுகிறது. இறுதியாக, நான் கலீஃபாவான பிறகு பொதுச் சொத்திலிருந்து எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஒட்டகம், ஒரு பணியாளர் மற்றும் ஒரு பாத்திரத்தை நான் இறந்ததும் உமரிடம் ஒப்படைத்து விடுங்கள், அது மக்களுக்கு சொந்தமானது என்று கூறிவிட்டு கலிமாவை சொன்னபடியே அந்த புனித ஆன்மா பிரிந்தது. இந்த செய்தியை கேட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஓடி வந்தார்கள். அந்த பொருட்களை பார்த்ததும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கதறி அழுதார்கள். அபூபக்கரே, உங்களுக்கு பின் வருபவர்களுக்கு ஆட்சி செய்வது எவ்வளவு கடினம் என்பதை உணர்த்திவிட்டு சென்று விட்டீர்கள். உங்களை யாரால் மிஞ்ச முடியும்?
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு இப்போது கலிஃபா ஆகிவிட்டார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இறந்த மறுநாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகாலையில் யாருக்கும் தெரியாமல் பாலைவனத்தில் உள்ள அந்த பழைய குடிசைக்குச் சென்றார். ஆம் நண்பர்களே, கடந்த எபிசோடில் பார்த்தோமே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தினமும் ஒரு கண் தெரியாத மூதாட்டிக்கு செய்த சேவை. அதை இப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொடரச் சென்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளே சென்று வீட்டை சுத்தம் செய்து அந்த பாட்டிக்கு தேவையான பேரீச்சம்பழத்தை எடுத்து கொடுத்தார். ஆனால் அந்த பழத்தை வாயில் வைத்த உடனேயே அந்த பாட்டி கேட்டார், என் தேவைகளை தினமும் செய்பவர் இறந்து விட்டாரா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதிர்ச்சி அடைந்தார். பாட்டி, உங்களுக்கு கண் தெரியாதே, வந்தவர் வேறு ஆள் என்றும் அவர் இறந்து விட்டார் என்றும் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். அதற்கு அந்த பாட்டி சொன்ன பதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கதற வைத்தது. மகனே, தினமும் வருபவர் எனக்கு பற்கள் இல்லை என்பதால் பேரீச்சம்பழத்தில் உள்ள கொட்டைகளை நீக்கிவிட்டு தருவார். ஆனால் இன்று கொடுக்கப்பட்ட பழத்தில் கொட்டைகள் இருக்கின்றன. இதிலிருந்து அறிந்து கொண்டேன், முன்பு வந்த அந்த மனிதர் இப்போது இல்லை என்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு தரையில் அமர்ந்து தேம்பி தேம்பி அழுதார்கள். அபூபக்கரே, ஒரு சாதாரண பேரிச்சம்பழத்தில் கூடவா இவ்வளவு கவனமாக சேவை செய்வீர்கள்? ஒரு கலிஃபாவாக இருந்து கொண்டு இப்படி ஒரு சேவையா? உங்களை யாரால் மிஞ்ச முடியும்? அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பைத்துல் மால் எனப்படும் பொதுக் கருவூலத்தை ஆய்வு செய்யச் சென்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு 2 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். போர்களில் வந்த செல்வங்கள் அதில் இருக்கும் என்று அதிகாரிகள் எதிர்பார்த்தார்கள். கதவை திறந்தார்கள். உள்ளே பார்த்தால் ஒன்றுமே இல்லை. தரை சுத்தமாக இருந்தது. ஒரு ஒற்றை திர்ஹம் காசு கூட இல்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கருவூலத்திற்கு செல்வம் வந்த உடனேயே அதை அன்றைய தினமே ஏழை மக்களுக்கு பிரித்து கொடுத்து விடுவார். எதையும் நாளைக்கென்று சேர்த்து வைக்கவில்லை. இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு மீண்டும் அழுதார்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியட்டும் அபூபக்கரே, உங்களை பின்பற்றுவது எங்களுக்கு சாத்தியமே இல்லை என்று கூறினார்கள். அல் ஃபாரூக்கின் ஆட்சியும் குடும்பக் கட்டுப்பாடும். இப்போது அதிகாரம் முழுமையாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு கைக்கு வந்தது. மக்கள் பயந்தார்கள். அபூபக்கர் மென்மையானவர், உமர் கடுமையானவர். இனி நம் நிலைமை என்னவாகுமோ என்று பேசிக்கொண்டார்கள். இதை உணர்ந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்களை பள்ளிவாசலுக்கு அழைத்தார். மிம்பரில் ஏறி அவர் ஆற்றிய முதல் உரை மக்களின் பயத்தை போக்கியது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், மக்களே, நான் கடுமையானவன் என்று நீங்கள் பயப்படுவது எனக்கு தெரியும். ஆனால் அது நேற்று. அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கரும் மென்மையாக இருந்தார்கள். அவர்களுக்கு காவலாக நான் வாளாக இருந்தேன். ஆனால் இன்று அந்த பொறுப்பு என் தலையில் உள்ளது. அறிந்து கொள்ளுங்கள், அப்பாவிகளுக்கும் ஏழைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நான் வெண்ணையை விட மென்மையாக இருப்பேன். ஆனால் அநியாயம் செய்பவர்களுக்கும் வரம்பு மீறுபவர்களுக்கும் நான் கல்லை விட கடினமாக இருப்பேன். இந்த உரையை கேட்ட மக்கள், இது பழைய உமர் அல்ல, இது இஸ்லாத்தின் பாதுகாவலர் உமர் என்பதை உணர்ந்து கொண்டார்கள். வீட்டுக்குச் சென்ற உமர் ரலி அல்லாஹு அன்ஹு தன் குடும்பத்தினர் அனைவரையும் அழைத்தார். அவர் போட்ட அந்த முதல் சட்டம் இன்றைய உலகத் தலைவர்கள் அனைவரும் கவனிக்க வேண்டியது. உமர் ரலி அல்லாஹு அன்ஹு தன் குடும்பத்தை பார்த்து சொன்னார், நான் மக்களின் தலைவனாகிவிட்டேன். இனி மக்கள் உங்களை உற்று பார்ப்பார்கள். நான் தடை செய்த எதையாவது நீங்கள் செய்தால் மற்றவர்களுக்கு கொடுக்கும் தண்டனையை விட உங்களுக்கு 2 மடங்கு தண்டனை கொடுப்பேன். ஏனெனில் நீங்கள் என் குடும்பம். அதிகாரத்தை தன் குடும்பத்திற்கு பயன்படுத்த தடை விதித்த முதல் தலைவர் உமர் ரலி அல்லாஹு அன்ஹு தான். ஒரு முறை உமர் ரலி அல்லாஹு அன்ஹு மக்களிடம், நான் வழி தவறினால் என்ன செய்வீர்கள் என்று கேட்க, ஒரு சாமானியர் எழுந்து வாளை உருவி, எங்கள் வாளால் உங்களை நேராக்குவோம் என்றார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கோபப்படாமல் கைகளை உயர்த்தி, யா அல்லாஹ், நான் தவறு செய்தால் என்னை திருத்தக்கூடிய மக்களை எனக்கு கொடுத்தாயே, உனக்கே எல்லா புகழும் என்று இறைவனை புகழ்ந்தார். உள்நாட்டு பிரச்சனைகள் முடிந்தன. நேர்மையான ஆட்சி அமைந்தது. இப்போது உமர் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்களின் பார்வை வெளியே திரும்பியது. வடக்கே ரோம சாம்ராஜ்யம், கிழக்கே பாரசீக சாம்ராஜ்யம். இந்த 2 வல்லரசுகளும் அரேபியாவில் வளர்ந்து வரும் இஸ்லாமிய சக்தியை நசுக்க காத்திருந்தன. ஆனால் உமர் ரலி அல்லாஹு அன்ஹு காத்திருக்கவில்லை. வரலாற்றிலேயே முதன்முறையாக பாலைவனத்திலிருந்து கிளம்பிய ஒரு படை உலகின் 2 பெரும் சாம்ராஜ்யங்களையும் ஒரே நேரத்தில் எதிர்க்க தயாரானது. லட்சக்கணக்கான வீரர்களை கொண்ட பாரசீக படையை மிகச் சிறிய முஸ்லிம் படை எப்படி எதிர்கொண்டது? வரலாற்றின் போக்கையே மாற்றிய யார்முக் போர், Battle of Yarmouk, எப்படி நடந்தது? அடுத்த எபிசோடில் சாம்ராஜ்யங்களின் வீழ்ச்சியும் உமரின் நீதியும் என்ற தலைப்பில் சந்திப்போம். இந்த வரலாறு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நேர்மையை உலகம் அறிய ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.